Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம topic God lives in you, கடவுள் உன்னில் வாழ்கிறார். வாழ்க்கையில பல தருணங்களில் வெளியில் நம்ம புன்னகையுடன் இருந்தாலும் உள்ளத்தின் ஆழத்தில் யாருக்கும் தெரியாதவர்களாக, யாராலும் கவனிக்கப்படாதவர்களாக, பல வேளைகள்ல மறக்கப்பட்டவர்களாக, சில வேளைகள்ல நிராகரிக்கப்பட்டவர்களாக உணர்வது உண்டு. அப்போது இருதயம் பாரமாகிறது மட்டும் இல்லாம இருதயம் சில வேளைகள்ல சுக்குநூறா உடைவது போல் உணர்வதும் உண்டு. சில வேளைகள்ல மனதிற்குள் அழுவது கூட உண்டு. இவை எல்லாவற்றிற்கும் நம்மால முற்றுப்புள்ளி வைக்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? கடவுள் நம்மில் வாழ்கிறார்னு நம்ம உணர்ந்தா, நாம் மனம் போன போக்கில் வாழ்ந்தது போதும் என்ற முடிவுடன் மனம் திருந்தி, செய்த தவறுக்காக மனம் வருந்தி, பாவத்தை அறிக்கை செய்து இறைவனிடம் சரணடைந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட உறுதியுடன் பழைய வாழ்விற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறான்ற நிச்சயத்துடன், அதாவது மறுபடி பிறந்த அனுபவத்துடன் தேவனுடைய ஆவியை நாம் நம் சரீரத்தில் தாங்கி பிடித்து கொண்டு நாம் நடந்தா நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் தேவ சித்தம் வெளிப்படுவதை நம்மளால உணர முடியும். இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். இன்று நம்ம ஒரு குறிப்பிட்ட மான் வகை குறித்து பார்க்க போறோம். இமயமலையின் ஒரு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட மான் வகை இனங்கள் வாழ்வதுண்டு. அதன் பெயர் கஸ்தூரி மான். அதற்கு ஒரு தனித்துவம் இருக்கு. அது பிறந்ததிலிருந்து அதன் உடம்பிலிருந்து ஒரு அற்புதமான நறுமணம் வெளிப்படுமா. இதுல என்ன பரிதாபம்னா, அந்த மானுக்கே தெரியாதான் அந்த நறுமணம் எங்கே இருந்து வருகிறதுன்னு. அந்த நறுமணம் எங்கே இருந்து வருகிறதுன்னு தேடிக்கொண்டே அது வாழுமா. மலைப்பகுதி, முற்புதர்கள், செடிகள், குகைகள் இப்படி எல்லா பகுதியிலும் போய் தேடுமா அந்த நறுமணம் எங்கே இருந்து வருகிறதுன்றதை பார்க்க. இதுல என்ன வருத்தமான விஷயம் என்னன்னா, அது இறந்து போகும் வரை அந்த நறுமணம் எங்கே இருந்து வருகிறது என்பது தெரிந்து கொள்ளாமலேயே மரித்தும் போகுமா. அதே போலதான் சில மனிதர்களும் அந்த கஸ்தூரிமான் மாதிரி தன் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சந்தோஷம், அமைதி எல்லாம் வெளியில தான் இருக்குன்னு அங்கேயும் இங்கேயும் தேடி அலைந்து கொண்டு இருக்காங்க. அதை அறிந்து கொள்ளாமலேயே மரித்தும் போறாங்க. நமக்கான சந்தோஷம், மன நிம்மதி எல்லாமே நமக்குள்ள இருக்கு கிறிஸ்துவின் வடிவில்ன்றதை உணராமே வாழ்ந்து மரிக்கிறாங்க. கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்ற நிச்சயம் இருந்தா நம் நிறைவான, சந்தோஷமான, மன நிம்மதியான வாழ்வு வாழ முடியும்.
கிறிஸ்து நமக்குள் வாசமா இருக்கிறான்றதை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? ஏசாயா 57:15 நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன் அப்படின்னு இருக்கு. எசேக்கியேல் 37:27 என் வாசஸ்தலம் அவர்களிடத்தில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. எபேசியர் 3:17 விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும் அப்படின்னு இருக்கு. எபிரேயர் 3:6 நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமே ஆகில் நாமே அவருடைய வீடாய் இருப்போம் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் பவுல். கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்தவர்களின் சபையும் துன்பப்படுத்திய சவுல் கிறிஸ்துவை சந்தித்த பின், அவர் இருதயத்தில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின் அவர் வாழ்வில் நிகழ்ந்த மாற்றம், அப்போஸ்தலராக மாறி அவர் செய்த செயல், இது எல்லாமே நமக்கு தெரியும். புதிய ஏற்பாட்டில் பல நிருபங்களை எழுதியவர், பல ஆயிரம் மக்களை கிறிஸ்துவின் பக்கம் சேர்த்தவர், சேர்த்து கொண்டு இருப்பவர்னு சொன்னா அது மிகையாகாது. அவர் கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாமா? கலாத்தியர் 2:20 இருக்கு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, கிறிஸ்து நம்மை விட்டு விலகாதவர். அவர் பிரசன்னத்தை உணர நம்ம சபைக்கு தான் போகணுன்ற அவசியம் கிடையாது. அவர் எனக்குள் இருக்கிறார், எனக்குள் வாசம் பண்ணுகிறான்னு நம்ம உணர்ந்தாலே போதும். அற்புத அதிசயங்கள், வியத்தகு காரியங்கள் மூலம்தான் அவர் பிரசன்னத்தை உணரணும்னு இல்லை, நம் அன்றாட வாழ்வில் அவர் பிரசன்னத்தை உணர முடியும். என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லைன்ற உறுதி நமக்கு இருக்கா? என் துணையாளர் என்னை விட்டு விலகுவதில்லை என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கா? பவுல் மாதிரி கிறிஸ்துவை எனக்குள் பிழைத்திருக்கிறான் நாம சொல்றோமா? இல்ல கஸ்தூரிமான் மாதிரி நம் நறுமணத்தை வெளியில தேடிட்டு இருக்கோமா? நம்ம எப்படி இருக்கோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா?